முருகப்பா குழுமத்தின் தூய்மை போக்குவரத்து செயற்பிரிவான மான்ஸ்ட்ரா எலக்ட்ரிக் தற்போது நடைபெறும் அக்ரி இன்டெக்ஸ் 2025 கண்காட்சி நிகழ்வில் அதன் E27 மின்சார டிராக்டரை அறிமுகம் செய்திருக்கிறது. கோயமுத்தூரில் கொடிசியா வர்த்தக கண்காட்சி வளாகத்தில் நடைபெறும் இந்த நிகழ்வு இந்தியாவின் முன்னணி வேளாண் வணிக கண்காட்சிகளுக்குள் ஒன்றாக புகழ்பெற்று வருகின்றது. மான்ஸ்ட்ரா எலக்ட்ரிக் E27 என்பது ARAI அமைப்பின் இந்திய ஆட்டோமேட்டிக் ஆராய்ச்சி சங்கம் சான்றாக்கத்தை பெற்றிருக்கும் இந்தியாவின் முதல் வேளாண் மின்சார டிராக்டர் ஆகும். டீசலின் மூலம் இயக்கப்படும் டிராக்டர்களுக்கு ஒரு மாற்றாக பூஜ்ஜிய உமிழ்வு மற்றும் மிக குறைவான பராமரிப்பு செலவு ஆகிய சிறப்பம்சங்களுடன் E27 உருவாக்கப்பட்டிருக்கின்றது. மண்ணை பண்படுத்துதல், உழவு, உரம், மருந்து தெளித்தல் மற்றும் விளைபொருட்களை எடுத்து செல்லுதல் போன்ற அனைத்து வகையான வயல் தோட்ட செயல்பாடுகளுக்கு E27 சிறப்பாக பயன்படுத்தக்கூடியதாகும். மான்ஸ்ட்ரா எலக்ட்ரிக்கின் மொபைலிட்டி நிர்வாக இயக்குநர் திரு ஜலஜ் குப்தா அக்ரி இன்டெக்ஸ் 2025 நிகழ்வில் இந்த மின்சார டிராக்டரை அறிமுகம் செய்வது குறித்து கூறியதாவது: மின்சாரத்தில் இயங்கும் போக்குவரத்து சாதனங்கள் மற்றும் புகை உமிழ்வு வெளியிடாத ஆற்றலின் பயன்பாடு மீது இந்தியாவில் சிறப்பு கவனம் அதிகரித்துள்ள நிலையில் விவசாய இயந்திரங்களும் சாதனங்களும் இதுபோலவே உருவாக்கப்படுவதற்கும் புத்தாக்க உத்திகள் பின்பற்றப்படுவதற்குமான நேரம் வந்துவிட்டது. இலக்கை நோக்கிய ஒரு முன்னேற்ற நடவடிக்கையே E27இன் அறிமுகம் ஆகும். விவசாயத்துறைக்கு நிலைப்புத்தன்மையுள்ள, திறன்மிக்க மற்றும் எதிர்கால தேவைகளை பூர்த்தி செய்ய தயார் நிலையில் உள்ள ஒரு மாற்று வழியை இது வழங்குகின்றது. பசுமை பொருளாதாரத்தை நோக்கி நாம் நகர்கின்ற இக்காலகட்டத்தில் கிராமப்புற மற்றும் விவசாய சமூகங்கள் சுற்றுச்சூழலுக்கு தோழமையான மற்றும் நீண்ட கால அடிப்படையில் பொருளாதார ரீதியாகவும் சிக்கனமாக தொழில்நுட்பங்களை பயன்படுத்தும் திறன் கொண்டவையாகவும் இருப்பது அவசியம். மான்ஸ்ட்ரா எலக்ட்ரிக் டிராக்டர் பிரிவிற்கான தலைமை செயலாக்க அதிகாரி திரு கே. ஹரிச்சந்திர பிரசாத் பேசுகையில், இந்தியாவில் முதல் முறையாக ARAI சான்றிதழ் பெற்ற மின்சார டிராக்டரை அக்ரி இன்டெக்ஸ் 2025 நிகழ்வில் அறிமுகம் செய்வதில் நாங்கள் பெருமை அடைகின்றோம். தூய்மையான போக்குவரத்து திறன் என்பதை மைய அம்சமாக கொண்டிருக்கும் E27 tractor இதனை வாங்குவதற்கு மற்றும் பயன்படுத்துவதற்குமான மொத்த செலவை கணிசமாக குறைக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றது.
அதிக இழுவிசையை வழங்கும் இந்த டிராக்டர் மாறுபட்ட பல்வேறு நிலைகளில் உள்ள விவசாய நிலங்களில் நம்பகமான செயல்திறனை வழங்குவதுடன் குறைவான பராமரிப்பு செலவையும் உறுதி செய்கின்றது. சுற்றுச்சூழலுக்கு பயனளிப்பது மட்டுமின்றி விவசாயிகளின் செயல்பாட்டிற்கும் நீண்ட கால அடிப்படையில் மதிப்பையும் சேர்த்து வழங்குகின்ற நிலைப்பு தன்மையுள்ள தொழில்நுட்பத்தை விவசாயிகள் விரும்பி பயன்படுத்துமாறும் செய்வதே எமது நோக்கமாகும் என்றும் கூறினார்.
தமிழ்நாட்டில் முருகப்பா குரூப்ல இருந்து first electric tractor of India இங்கே தான் அறிமுகப்படுத்துகிறோம் ஒடிஷாவில். இது இந்தியாவிலேயே முதல் எலக்ட்ரிக்கல் டிராக்டர் கவர்மெண்டால் அப்ரூவ் பண்ணப்பட்டது. இந்த டிராக்டர் வந்து முருகப்பா குரூப் எல்லாருக்கும் தெரியும். முருகப்பா குரூப் வந்து 125 வருஷமாக தமிழ்நாட்டில் சவுத் இந்தியாவில் நம்பர் 1 இண்டஸ்ட்ரியல் ஹவுஸாக இருக்குது. இந்த கம்பெனியில் பார்த்தீங்கன்னா மேஜர் அதர் சிஸ்டர் கன்சர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா Cholamandalam finance, Coromandel fertiliser, Coromandel no Parry sugar, இதெல்லாம் வந்து இந்த கம்பெனியோட சிஸ்டர் கன்சர்ன். இந்த மோன்ட்ரா எலக்ட்ரிக்ன்றது வந்து எங்கள் brand, but company main company வந்து முருகப்பா குரூப்லேருந்து வந்திருக்கு. இதோட மெயின் மேனுஃபேக்சரிங் பிளான்ட் சென்னையில் பூந்தமல்லியில் இருக்குது. இந்த பர்டிகுலர் பிளான்ட் முதல் முறையாக எலக்ட்ரிக்கல் டிராக்டர் 27 HP ரேஞ்சில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். 27 HP வந்து இந்த டீசல் வெர்ஷனுக்கு ஈக்குவலண்ட் பார்த்தீங்கன்னா 35 HP வரைக்கும் ஈக்குவலண்ட் பண்ணலாம். பட் ஆனால் எலக்ட்ரிக்கலில் வந்து 27 HPன்னு சொல்லுவோம். 22 கிலோவாட் பேட்டரி இருக்குது. ஒரு வாட்டி சார்ஜ் பண்ணிட்டோம்னா ஆல்மோஸ்ட் 5 ஹவர் வந்து கண்டினியூஸாக ஒர்க் பண்ணோம். சார்ஜிங் வந்து 2 ஹவர்ஸில் பண்ண முடியும். நாங்கள் அதோட டிராக்டரோட சார்ஜரும் கொடுக்குறோம். இது வந்து 2 ஹவர்ஸில் சார்ஜ் பண்ணோம். டோட்டல் 5 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணோம். ஆல் அப்ளிகேஷன்ஸ் அது அங்கே பாருங்கள், அந்த ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்க்ரீனில் கூட தான் ஓடிட்டு இருக்கு. ரோட்டாவேட்டர், கல்டிவேட்டர் நம்ம டிராக்டர் தான் அது. ஸோ எல்லா அப்ளிகேஷன், ஹாலேஜாக இருக்கட்டும், ரோட்டாவேட்டராக இருக்கட்டும், கல்டிவேட்டர் இருக்கட்டும், என்னென்ன விவசாயத்துக்கு தேவைப்படுதோ எல்லாத்துக்கும் இது உதவும். மெயின் அட்வான்டேஜ் நம்ம விவசாயிகளுக்கு இதில் என்ன நல்ல அட்வான்டேஜ்னா, டீசலுக்கு ஒரு ஹவருக்கு வந்து 100 ரூபாய் செலவாயிடுச்சுன்னா எலக்ட்ரிக்கல் வந்து 20 ரூபா தான் ஆகும். எலக்ட்ரிசிட்டி ఖర్చు வந்து 20 ரூபா ஆகும். அதான் 20% தான் total cost of no running the tractor. அது இல்லாமல் இது செட்டன்லி என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லி, சுற்றுச்சூழல் நண்பன், மாசில்லா டிராக்டர். இம்பார்ட்டண்ட்டாக வந்து நம்ம 3 ஃபேஸ்லேயும் சரி இல்லை வீட்லேயும் சரி சார்ஜ் பண்ணிக்கலாம். யாருக்காவது வந்து சோலார் எனர்ஜி பேனல்ஸ் வந்து அதில் டைரெக்டாக சார்ஜ் பண்ணிக்கலாம். அண்ட் இம்பார்ட்டண்ட்டாக மெயின் இதில் வந்து என்னென்ன டீசல் டிராக்டரில் பண்ண முடியுமோ ஒர்க்கு, எல்லா ஒர்க்கும் இது பண்ணோம். அது 1.5 வருஷம் வந்து நம்ம வந்து வேரியஸ் இந்தியா மொத்தத்தில் 4-5 இடத்துல செக் பண்ணி வேலிடேஷன் பண்ணி இப்போ தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இந்த கொடிஷாலேருந்து கோயம்புத்தூர்லேருந்து ஃபஸ்ட் டைம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம்.
That's all. Thank you. Cost வந்து ரெண்டு வெர்ஷன் இருக்குது நம்மள்கிட்ட. ஒன்று 4 wheel drive, 2 wheel drive ஒன்று. 10 லட்சத்துலேருந்து 10.5 லட்சம் வரைக்கும் டிராக்டர் இருக்குது. ஆனால் இந்த எக்ஸ்ட்ரா காஸ்ட் எவ்வளோ போடுறாங்களோ விவசாயிங்க, 1.5 வருஷத்துல திரும்பி மீட்ட முடியும் அந்த காஸ்ட்டு. ஏன்னா டீசல் காஸ்ட் கிடையாது, அதாவது எலக்ட்ரிசிட்டி காஸ்ட் தான். அந்த எலக்ட்ரிசிட்டி கூட 1.5 வருஷத்தில் வந்து இது பண்ண முடியும். அதுக்கப்புறம் டீசல் போட தேவையில்லை. ஆனால் நாங்கள் இதுக்கு வந்து ஆல்மோஸ்ட் 5 வருஷம் வாரண்டி தரோம். அண்ட் டிராக்டர் வந்து 8-10 வருஷம் ஓடும் இது. முன்னூறு என்னமோ
சார், மண் வந்து ஈரம் இல்லாமல்
டீசல் டிராக்டரில் என்னென்ன யூஸ் பண்ணுறீங்களோ எல்லாம் வந்து அதிகமாகவே நல்லா வேலை பண்ணும். ஏன்னா டீசல் டிராக்டரில் வந்து நீங்கள் ஆன் பண்ணீங்கன்னா ஜீரோவில் வந்து டார்க் போகிறதுக்கு அது கொஞ்சம் டைம் ஆகும். அதுக்கப்புறம் தான் அந்த டார்க் ஏறும், அப்புறம் தான் அந்த ஸ்ட்ரென்த் வரும் பிடிஓவில். இது வந்து பேட்டரி இருக்கிறதால ஸ்டார்டிங்லேருந்து கான்ஸ்டன்ட் டார்க். அதனால நான் மண் வந்து ரொம்ப இன்னும் மென்மையாகும் ரோட்டோவேட்டர் போடும்போது. ப்ரொடக்டிவிட்டி 25% அதிகமாக இருக்கும் டீசல் டிராக்டரோட ஒர்க் பண்ணும்போது. ஓ, டிராக்டரில் வந்து நம்ம டூ வீலர் மாதிரியோ ஃபோர் வீலர் மாதிரியோ மைலேஜ் பார்க்க முடியாது. நம்பர் ஆஃப் ஹவர்ஸ், எவ்வளோ ஒர்க்கிங் ஹவர்ஸ் தான் பார்க்க முடியும். நீங்கள் வந்து 3 டன்ல 4 டன் ஈஸியாக இழுக்கும் அது. நீங்கள் ட்ராலி போட்டு ஒரு 5 டன் வரைக்கும் இழுத்தா 5 டன் 5 ஹவர் வந்து நல்லா ஓடும். நீங்கள் ரோட்டோவேட்டர் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, 4.5 ஹவர் ஓடும். கல்டிவேட்டர் போட்டு 5 ஹவர் ஓடும். நீங்கள் தகுந்த மாதிரி ஒர்க்குக்கு தகுந்த மாதிரி அது ஓடும்.